வீடியோவில் முக்கியமான நிறுவனங்களோட தகவல்களை பார்க்கலாம். Bajaj housing, NSDL, power grid corporation of India, Zomato, Apollo hospital, Infosys போன்ற நிறுவனங்களோட தகவல்களை முதல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நவம்பர் 6ஆம் தேதி வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 148 புள்ளி இறங்கி 83,311இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 87 புள்ளி இறங்கி 25,509இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 272 புள்ளி விழுந்து 57,554இல் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 3263 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 5283 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 44 புள்ளி இறங்கி 25,546இல் வர்த்தகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 0.05 பைசா அதிகரித்து 88 ரூபா 61 பைசாவாக இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் சென்னையோட விலை ஜிஎஸ்டி சேர்க்காம 140 ரூபா ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு நேற்று 11,320 ரூபாயில் விற்கிது. ஆபரண தங்கம் வந்து 8 கிராம் ஒரு பவுனோட விலை 1120 ரூபா மொத்தத்தில் ஏறி இருக்குது. ஏறி 90,560 ரூபாயாக இருக்குது. பொறுமையாக இருப்போம், இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறது 80,000 ரூபா. அது வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். வெள்ளி ஒரு கிராம் 165 ரூபா, 2 ரூபா நேற்று ஏறி இருக்குது. ஏறி 165 ரூபாயா இருக்குது ஒரு கிராம் ஆபரண வெள்ளி. போனஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை பார்ப்போம். HDFC AMC, HDFC.